ஏழு மாதங்கள் கழிந்து அமெரிக்க நாட்டிலிருந்து கோவைக்கு விமான மார்க்கமாக வருகை தரும் ஈசா யோகா மைய நிறுவனர் சத்குரு சக்கி வாசுதேவ் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடியேந்தி ஆர்ப்பாட்டம் நடத்திய நாற்பத்தி ஐந்து பெண்கள் உட்பட எண்பத்தி எட்டு பேரை கைது செய்த கோவை மாவட்ட காவல்துறையினர் ஏழு மாதங்களுக்குப் பின்னர் அமெரிக்க நாட்டிலிருந்து கோவைக்கு ஈசா யோகா மையத்தின் நிறுவனர் சத்குரு ஜக்கே வாசுதேவ் விமான மார்க்கமாக வருகை தரவுள்ளார் இவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி அனைத்து முற்போக்கு கூட்டத்தி இயக்கத்தினர் விமான நிலையம் முன்பு கருப்பு கொடிகளை காட்டி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் காவல்துறையின் அனுமதியின்றி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நாற்பத்தி ஐந்து பெண்கள் உட்பட எண்பத்தி எட்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர் முன்னதாக இது சம்பந்தமாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் கூறியதாவது ஏசா யோகா மையத்தினரால் யோகா பயிற்சி அறிமுக வகுப்புகள் நடத்தப்படும் பயிற்சி வகுப்பினால் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டு தவறான வழிகாட்டுதலில் அவர்கள் தங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறவும் காணாமல் போகும் சூழலும் மர்ம மரணங்களும் பாலியல் பலாத்கார செயல்களும் அரங்கேறி வருகின்றது ஏற்கனவே காவல் நிலையங்களில் போக்சோ மற்றும் பாலியல் வன்முறை வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிகிறது இப்படி வழக்குகள் நிலுவையில் இருக்கும் பொழுது வழக்குகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் வரை இது போன்ற வகுப்புகளுக்கு அனுமதி அளிப்பது பொருத்தமாக அமையாது மேலும் கோவையின் அடையாளம் ஈசா யோகா மையம் என்று கூறி வருகின்றனர் ஆனால் ஈசா யோகா மையம் கோவையின் அடையாளம் இல்லை கோவையின் அவமானம் என்று கூறினார் மேலும் ஈசா யோகா மையம் இயற்கை வளங்களை சீர்கேடுகளுக்கு ஆளாக்கி வருவதுடன் யானை வழித்தடங்களை ஆக்கிரமிப்பு செய்து வருகின்றது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார் இந்த சூழலில் ஈசா யோகா மையத்தின் நிறுவனர் சத்குரு சக்கி வாசுதேவ் கோவைக்கு வருகை தருகின்றார் அவரது வருகையால் கோவையின் வழங்கள் சீர்குறையும் எனவே அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்புக்கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தெரிவித்தார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் தலைவர் கு ராமகிருஷ்ணன் தமிழ்நாடு திராவிடர் சுயமரியாதை கழகம் நேருதாஸ் வெள்ளங்கிரி மலை பாதுகாப்பு இயக்கம் பேராசிரியர் முனைவர் காமராஜ் சிபிஎம்எல் லிபரேஷன் பாலசுப்ரமணியன் பிலோமினா ஆதி தமிழர் பேரவை ஆகிலன் திராவிடர் தமிழர் கட்சி களப்பிரர் அமைப்பு செயலாளர் தந்தை பெரியார் தீகா ஆறுசாமி அகில இந்திய மாற்றுத்திறனாளிகள் கட்சி பாலன் சிபிஎம்எல் ரெட் ஸ்டார் சிவா புரட்சிகர தொழிலாளர் சங்கம் பாலன் புரட்சிகர மக்கள் அதிகாரம் கார்த்திகேயன் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் ஈசா யோகா மையத்தின் நிறுவனர் சக்கி வாசுதேவ் மீது சில மாதங்களாக சில வருடங்களாக அவருடைய ஈசா யோக யோகா மையத்தின் மீதும் பல்வேறு பாலியல் பலாத்கார வழக்குகள் குற்ற வழக்குகள் அதேபோல பழங்குடியின மக்களுடைய நிலங்களை அபகரித்தது யானை வழித்தடங்களை மறித்தது அனுமதி இல்லாத கட்டிடங்களை உள்ளே கட்டி லட்சக்கணக்கான சதுர சதுரடி நிலங்களை கட்டியிருப்பது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்ற நிலையில் அந்த குற்றச்சாட்டுகள் மீது நான் விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் அனுமதி கொடுத்துருக்கக்கூடிய நிலையில் இங்கே தமிழ்நாட்டிலே கோவையிலே உலா வரக்கூடிய ஜக்கி வாசுதேவை தமிழ்நாடு அரசு கைது செய்ய வேண்டும் விசாரணையை தீவிரப்படுத்த வேண்டும் அந்த யானை வழித்தடங்களை யானை வழித்தடங்களாக மீண்டும் இயற்கையாக அமைந்திருக்கின்ற அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை இயற்கையாக இருக்க விட வேண்டும் ஆதிவாசி மக்களுடைய நிலங்களை ஆதிவாசி மக்களுக்கு பெற்று தர வேண்டும் என்று இன்றைக்கு கோரிக்கைகளை வைத்து ஜக்கி வாசுதேவுக்கு அமெரிக்காவிலிருந்து ஏழு மாதங்களுக்கு பின்னால் வரக்கூடிய அவருக்கு நாங்கள் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் ஈசா யோகா மையம் கோவையின் அடையாளம் என்று பிரபலப்படுத்துகின்றார்கள் இது கோவையின் அடையாளம் அல்ல கோவையினுடைய மர்ம தேசம் கோவையினுடைய அவமானம் இதை தமிழ்நாடு அரசு உடனடியாக தமிழா கோவைக்கு ஏற்பட்டிருக்கிற அவமானத்தை நீக்க வேண்டும்